ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lithupapa channel. கோஸ் பொரியல் எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கால் கிலோ அளவுக்கு கோஸை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு தவாவை அடுப்பில் வைத்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது கூட ஒரு வெ ஒரு வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாவும் கட் பண்ணி சேர்த்துக்கணும். இதை நல்லா வதக்கி விடணும். இது நல்லா வதங்கினதும் இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டு நல்லா வதக்கி விடணும். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும், இது கண்ணாடி பதம் வந்ததும் ஒரே ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கோஸையும் இதில் சேர்த்து அது கூட கொஞ்சம் ம மஞ்சப்பொடியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஓரளவுக்கு கோஸ் கொஞ்சம் வெந்ததும் இது கூட போதுமான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் பாசிப்பருப்பை அவிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். இது நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு கிளறி விட்டால் சுவையான கோஸ் பொரியல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வெறும் சாதத்தோட கொஞ்சம் நெய் சேர்த்து இந்த பொரியலும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு. Thank you for.